ஓம் சாந்தி. 19/11/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் நினைவு என்ற தூக்கு பாசக்கயிற்றில் தன்னை மாட்டிக்கொள்ள வேண்டும். அதாவது சரீரம் மறந்த நிலைன்னு சொல்றாரு பாபா. நினைவின் மூலம்தான் ஆத்மாவானது உண்மையான தங்கமா ஆகும் அப்படின்று பாபா நினைவிலேயே இருக்கணும் அப்படின்று தலைப்பு சொல்றார். கேள்வி: எந்த பலம் குற்ற பார்வை உடனே மாற்றிவிடும்? எந்த பலம் குற்ற பார்வையை உடனே மாற்றிவிடும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு பாபா. அதாவது ஞானம் என்ற மூன்றாவது கண்ணினுடைய பலம் எப்பொழுதும் ஆத்மாவில் வந்து விடுகிறதோ அப்பொழுது குற்ற பார்வை உடனே முடிவடைந்து விடுகிறது. தந்தையினுடைய ஸ்ரீமத்து என்னவென்றால், குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் உங்களுடைய சகோதர சகோதரர்களாக இருக்கிறீர்கள். உங்களது கண்கள் ஒருபொழுது குற்றம் நிறைந்த ஆகவே முடியாது. நீங்கள் சதா நினைவினுடைய போதில் இருங்கள். ஆஹா எனது அதிர்ஷ்டம், ஆஹா எனக்கு பகவான் கற்பிக்கின்றார், இப்படியாக சிந்தனை செய்யும் பொழுது போதையுடன் இருப்பீர்கள் அப்படின்று அந்த குற்ற பார்வை, கிரிமினல் பார்வை, சிவில் பார்வையை மாற்றணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஆத்மா ஆத்மா பார்க்கணும். ஞானம் என்ற மூன்றாவது கண் இருந்தாலே போதும் அப்படின்ட்டு அழகா சொல்றாரு. சரி, அது கூட வரலன்னா ஆஹா என்னுடைய அதிர்ஷ்டம், ஆஹா பகவான் எனக்கு சொல்றாருன்னு மூன்று விதமான யுக்திகளை நீங்க பயன்படுத்தும். அப்போ குற்றப்பார்வை வராது. ஓம் சாந்தி. இனிமேல இனிய ஆன்மீக குழந்தைகளுக்காக ஆன்மீக தந்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆன்மீக தந்தையும் ஆத்மாதான். ஆனால் அவர் முழுமையானவர், குறைகள் அற்றவர். அவருடைய எந்த கரையும், அதாவது துரு ஏற்படுவது கிடையாது. என்னிடம் கரை இருக்கிறது என்று சிவபாபா கூறுவாரா? அது முற்றிலும் கிடையாது. இந்த தாதா, அதாவது பிரம்மா, முழு கரையுடன் இருந்தார். இவரிடத்தில் தந்தை பிரவேசம் செய்தால் உதவியும் கிடைத்தது. மூல விஷயம் என்னவென்றால், 5 விகாரங்களுடைய காரணத்தினால் ஆத்மாவில் கரைப்படைந்து அஸ்தமா ஆகிவிட்டது. ஆக எந்த அளவிற்கு தந்தை நினைவு செய்வீர்களோ துரு நீங்கி கொண்டே செல்லும். பக்தி மார்க்கத்தினுடைய கதைகளை பல பிறவிகளாக கேட்டுக்கொண்டு வந்தீர்கள். இங்கு கூறப்படும் விஷயங்கள் முற்றிலும் தனிப்பட்டது அப்படின்றார் சங்கமகத்துல பாபா சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு இப்பொழுது ஞானக்கடலிலிருந்து ஞானம் கிடைத்து கொண்டிருக்கிறது. உங்களது புத்தியில் லட்சியம் இருக்கிறது. மற்ற எந்த சத் சங்கங்களும் லட்சியம் கிடையாது. எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் அது பாபா சொல்றார். நாடகப்படி ஈஸ்வரன் சர்வ வியாபி என்று கூறி என்னை நிந்தித்து கொண்டே இருக்கின்றனர். இது நாடகம் என்ற கூட மனிதர்கள் புரிந்து கொள்வது கிடையாது. டைரக்டர், தயாரிப்பாளரும் நாடகத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கின்றார்கள். சர்வசக்திவான் என்று பாடப்பட்டாலும் அவரும் நாடகம் என்ற சக்கரத்தில் சுற்றி கொண்டே இருக்கின்றார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாபா சுயம் வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். என்ன புரிய வைக்கிறார்? எனது ஆத்மாவில் அழிவற்ற பாகம் பதிவாகி இருக்கிறது, அதன்படி கற்பிக்கின்றேன் என்று சொல்றார்.
எதையெல்லாம் கற்பிக்கின்றனோ அவை நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் புருஷோத்தமர்கள் ஆக வேண்டும். சாதாரண சங்கமம் கிடையாது, புருஷோத்தம சங்கமம்னு சொல்லணும். பகவானுடைய மகா வாக்கியம் அல்லவா? குழந்தைகளாக நீங்கள் முயற்சி செய்து இந்த லக்ஷ்மினான ஆக வேண்டும் என்று தந்தை சொல்றார். நீங்கள் உலகிற்கு எஜமானர்கள் ஆக வேண்டும் என்று வேறு எந்த மனிதனும் கூற முடியாது. நாம் வந்திருப்பது உலகிற்கு எஜமானர்கள் ஆகுவதற்காக, அதாவது நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக என்பதை நீங்கள் அறிவீர்கள். பக்தி மார்க்கத்தில் பல பிறவிகளாக கதைகள் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறது. எதை புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் இப்பொழுது புரிந்து கொண்டோம். உண்மையில் இந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் சொர்க்கத்தில் இருந்தது, இப்பொழுது கிடையாது. திருமூர்த்தி பற்றி குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மாவின் மூலம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. நான் கல்பம் கல்பமாக சங்கமயுகத்தில் வந்து குழந்தைகளாக உங்களுக்கு கற்பிக்கிறேன் என்று தந்தை சொல்றார். இது பாடசாலை அல்லவா? இங்கு குழந்தைகள் நடத்தைகள் சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். 5 விகாரங்களை நீக்க வேண்டும். நீங்கள் தேவதைகளுடைய முன் சென்று நீங்கள் அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள், நாங்கள் பாவிகள் என்று சொல்றாங்க. பாரதவாசிகள் தான் தேவதைகளாக இருந்தார்கள். சத்தியுகத்தில் இந்த லட்சுமி நாராயண பூஜைக்குரியவர்களாக இருந்தார்கள். பிறகு கலியுகத்தில் பூஜாரிகள் ஆகிவிட்டார்கள். அழகா சொல்றாரு பாரு, நம்ம நிலை எடுத்து சொல்றாரு வந்து. இப்பொழுது மீண்டும் என்ன செய்யணும்? பூஜைக்குரியவர்களாக ஆகிக்கொண்டே இருக்கின்றனர். பூஜைக்குரியவர்கள் சதோப்பிரதான ஆத்மாக்களாக இருந்தார்கள். அவர்களது சரீரமும் சதோப்பிரதானமாக இருந்தது. ஆத்மா எப்படி அப்படிதான் சரீரம். தங்கத்தில் கலப்படம் செய்கின்ற பொழுது அதன் மதிப்பு எவ்வளவு குறைந்து விடுகிறது. உங்களது மதிப்பு மிக உயர்வாக இருந்தது. இப்பொழுது மதிப்பு எவ்வளவு குறைவாக ஆகிவிட்டது. நீங்கள் பூஜைக்குரியவர்களாக இருந்தீர்கள், இப்பொழுது பூஜாரிகளாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது எந்த அளவிற்கு தந்தை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு கரைகள் நீங்கும் அப்படின்ட்டு பாபா நமக்கு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பூஜைக்குரியலிருந்து பூஜாரி, பூஜாரி இருந்து பூஜைக்குரியவர். இது திரும்ப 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 நம்ம வந்து நிற்கிறோம். இப்பொழுது எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு கரைகள் நீங்கும். மேலும் தந்தையின் மீது அன்பு ஏற்பட்டு கொண்டே செல்லும், குஷி ஏற்படும். பாபா தெளிவாக சொல்றாரு. என்ன சொல்றாரு? குழந்தைகளே, முழு நாளும் நான் எவ்வளவு நேரம் நினைவு செய்கிறேன் என்று சார்ட் வையுங்கள் அப்படின்றார். நினைவு யாத்திரை என்ற வார்த்தை மிகவும் சரியானது. நினைவு செய்து செய்து கரைகள் நீங்கி நீங்கி கடைசி நிலை நல்ல நிலை ஆகிவிடும். அந்த வழிகாட்டிகள் யாத்திரைக்கு அழைத்து செல்கின்றார்கள். இங்கு ஆத்மா சுயம் யாத்திரை செய்கிறது. தனது பரந்தாமத்திற்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் இப்போது நாடக சக்கரம் முடிவடைகிறது. இது மிகவும் அசுத்தமான உலகம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பரமாத்மா யாரும் அறியவில்லை, அறியவும் மாட்டார்கள். அதனால்தான் விநாசகால விபரத புத்தி என்று பாடப்பட்டு இருக்கிறது.
அவர்களுக்கு இந்த நரகமே சொர்க்கமாகும். அவர்களது புத்தியில் இந்த விஷயங்கள் பதிய முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் இந்த விஷயங்கள் அனைத்து சிந்தனை செய்வதற்கு ஏகாந்தம் தேவை. இங்கு மிக நல்ல ஏகாந்தம் இருக்கிறது. அதனால்தான் மதுவனத்திற்கு மகிமை இருக்கிறது. குழந்தைகளுக்கு மிகுந்த குஷி ஏற்பட வேண்டும். ஜீவ ஆத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மா கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். கல்பத்திற்கு முன்பு இவ்வாறு கற்பித்திருந்தார். கிருஷ்ணருக்கான விஷயம் கிடையாது. அவர் ஒரு சிறு குழந்தை, அவர் ஆத்மா, இவர் பரமாத்மா ஆவார். முதல் நம்பரில் வந்த ஸ்ரீகிருஷ்ணனுடைய ஆத்மா பிறகு கடைசி நம்பரில் வந்து விட்டது. ஆக பெயரும் மாறிவிட்டது. பல பிறவிகளுடைய கடைசி பிறவியினுடைய பெயரும் மாறிவிட்டது அல்லவா? இவர் தாதா லேக்ராஜ் என்று கூறுகின்றார். இதுதான் பல பிறவிகளுடைய கடைசி பிறவியாகும். நான் இவரிடத்தில் பிரவேசம் செய்து உங்களுக்கு ராஜயோகம் கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொல்றாரு. தந்தை யார் சரீரத்திலாவது வருவார் அல்லவா? சாஸ்திரங்கள் இந்த விஷயம் கிடையாது அப்படின்றார். குழந்தைகளாக உங்களுக்கு தந்தை கற்பிக்கின்றார், நீங்கள் தான் படிப்பிக்கின்றீர்கள். பிறகு சத்தியுகத்தில் இந்த ஞானம் இருக்காது, அங்கு பலனும் கிடைக்கும். தந்தை சங்கமகத்தில் வந்து இந்த ஞானம் கூறுகின்றார். என்ன சொல்றாரு? பிறகு நீங்கள் பதவி அடைந்து விடுவீர்கள். இந்த நேரமே எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆசி அடையக்கூடிய நேரமாகும். ஆகையால் குழந்தைகள் எந்த தவறும் செய்யக்கூடாது. மாயை அதிக தவறுகளை செய்விக்கிறது. அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்பது புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை முயற்சி செய்விக்கின்றார், ஆனால் அதிர்ஷ்டத்தில் எவ்வளவு வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. சிலர் தேர்ச்சி அடைகின்றார்கள், சிலர் தோல்வி அடைந்து விடுகின்றார்கள். அதாவது இரட்டை கிரீடிதா ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும் என்று நமக்கு பாபா டைரக்ஷன் சொல்கின்றார். குடும்ப விவகாரத்தில் இருங்கள் என்று தந்தை சொல்றார். லௌகிக தந்தையினோட சுமைகளை குழந்தைகள் இறக்க வேண்டும், அதாவது குறைக்க வேண்டும், சட்டப்படி நடக்க வேண்டும். இங்கு அனைத்தும் நியமத்திற்கு புறம்பாக இருக்கிறது. நாம் தான் இந்த அளவிற்கு உயர்ந்த தூய்மையானவர்களாக இருந்தோம், பிறகு கீழே விழுந்து வந்தோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது மீண்டும் தூய்மையாக ஆக வேண்டும். பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் அனைவரும் பிகு ஆவார்கள், பிகே பிரம்மகுமார் ஆவார்கள். ஆகையால் குற்ற பார்வை இருக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் சகோதரன் சகோதரிகள் ஆகிவிட்டீர்கள் அல்லவா? இந்த யுக்தியை தந்தை சொல்றாரு. நீங்கள் அனைவரும் பாபா பாபா என்று கூறிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் சகோதரன் சகோதரர்கள் ஆகிவிடுவீர்கள். பகவானை அனைவரும் பாபா என்று சொல்கின்றார்கள் அல்லவா? நாம் சிவபாபாவோட குழந்தைகள் என்று ஆத்மாக்கள் கூறுகின்றன. பிறகு சரீரத்தில் வருகின்ற பொழுது சகோதரன் சகோதரிகள் ஆகிவிடுகிறீர்கள். பிறகு எப்படி குற்ற பார்வை ஏற்பட முடியும்? நீங்கள் மிகப்பெரிய பெரிய சபைகளும் இதை புரிய வைக்க முடியும். நீங்கள் அனைவரும் சகோதரன் சகோதரனாக இருக்கிறீர்கள். பிறகு பிரஜாபிதா பிரம்மாவின் மூலம் படைப்புகள் படைக்கப்பட்டன என என்றால் சகோதரன் சகோதரிகள் ஆகிவிடுகிறீர்கள் அல்லவா?
வேறு எந்த சம்பந்தம் கிடையாது. நாம் அனைவரும் ஒரு குழந்தையின் தந்தையினுடைய குழந்தைகள். விகாரத்தில் எப்படி செல்ல முடியும்? சகோதர சகோதரனாக இருக்கிறோம், சகோதரன் சகோதரிகளாக இருக்கிறோம். இந்த கண்கள் மிகவும் ஏமாற்றக்கூடியது என்று தந்தை புரிய வைக்கிறார். கண்களால் நல்ல பொருளையும் பார்த்து தான் அடைய வேண்டும் என்று உள்ளம் விரும்புகிறது. கரெக்டு தானே? ஒருவேளை கண்கள் பார்க்கவில்லை என்றால் பொறாமை ஏற்படாது. இந்த குற்றப்பார்வை மாற்ற வேண்டும். சகோதரன் சகோதரி விகாரத்தில் செல்ல முடியாது. அப்படிப்பட்ட பார்வை நீக்கி விட வேண்டும். ஞானம் என்ற மூன்றாவது கண்ணில் பலம் இருக்க வேண்டும். அரைக்கல்பமாக இந்த கண்களினால் காரியங்கள் செய்தீர்கள். இப்பொழுது இந்த கரை அனைத்தையும் எப்படி போக்குவது என்று தந்தை கேட்கின்றார். தூய்மையாக இருந்த ஆத்மாக்களாகிய நம்மிடம் கரை ஏற்பட்டு விட்டது. எந்த அளவிற்கு தந்தை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு தந்தையினுடைய மீது அன்பு ஏற்படும். படிப்பின் மூலம் அல்ல, நினைவின் மூலம் அப்படின்றார். அன்பு அதிகரிக்கும். நினைவின் மூலம் தான் அன்பு அதிகரிக்கும். பாரதத்தின் யோகம் மிக பழமையான யோகமாகும். இதன் மூலம் ஆத்மா தூய்மையாகி தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்றுவிடும். அனைத்து சகோதரர்களுக்கும் தங்களது தந்தையினுடைய அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். எல்லாருக்கும் அறிமுகம் கொடுக்கணும். சர்வ வியாபி என்ற ஞானத்தின் மூலம் மிக முற்றிலுமாக கீழே விழுந்து விட்டார்கள். நாடகத்தில் உங்களது பாகம் இவ்வாறு இருக்கிறது என்று தந்தை சொல்றார். ராஜ்யம் அவசியம் ஸ்தாபனை ஆக வேண்டும். கல்பத்திற்கு முன்பு யார் எவ்வளவு முயற்சி செய்தார்களோ அவ்வளவு அவசியம் செய்வார்கள். நீங்கள் சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கண்காட்சி போன்றவைகளை பலர் பார்த்து செல்வார்கள். உங்களுடையது ஈஸ்வரிய இயக்கமாகும். இது நிராகார இறை தந்தையினுடைய இயக்கமாகும். அவர்களுடையது கிறிஸ்துவ இயக்கமாகும், பௌத்த இயக்கமாகும். இது நிராகார ஈஸ்வரிய இயக்கமாகும். நிராகாரமானவர் அவசியம் யாருடைய சரீரத்திலாவது வருவார் அல்லவா? நிராகார ஆத்மாக்களாகிய நீங்களும் என் கூடவே வசிக்கக்கூடியவர்களாக இருந்தீர்கள் அல்லவா? சங்கம், அதாவது சாந்தி தாமத்துல மேல பரந்தாமம். இந்த நாடகம் எப்படி இருக்கிறது என்பது யாருடைய புத்தியிலும் கிடையாது. ராவண ராஜ்யத்தில் அனைவரும் விபரீத புத்தியுடையவர்களாக ஆகிவிட்டார்கள். இப்பொழுது தந்தையின் மீது அன்பு செலுத்த வேண்டும். எனக்கு ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் உங்களது உறுதிமொழியாகும். பற்றற்றவர்களாக ஆக வேண்டும். மிகுந்த முயற்சி இருக்கிறது. இது தூக்கு கயிற்றில் தொங்குவது போன்றதாகும். தந்தை நினைவு செய்வது என்றால் தூக்கில் தொங்குவதாகும். சரீரத்தை மறந்து தந்தையினுடைய நினைவில் ஆத்மா சென்று விட வேண்டும். தந்தையினுடைய நினைவு மிகவும் அவசியமானது. இல்லை என்றால் பாவங்கள் எப்படி அழியும்? சிவபாபா நமக்கு கற்பிக்கின்றார் என்ற குஷி குழந்தைகளுக்குள் இருக்க வேண்டும். யாராவது கேட்டால் இவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்று கேட்பார்கள். ஏனென்றால் அவர்கள் கிருஷ்ணரை தான் பகவான் என்று நினைக்கின்றார்கள். நாம் இப்பொழுது கிருஷ்ணனுடைய ராஜ்யத்திற்கு செல்கிறோம் என்ற மிகுந்த குஷி உங்களுக்குள் ஏற்படுகிறது. நாம இளவரசன் இளவரசி ஆக முடியும். அவர் முதல் இளவரசர் புது கட்டிடத்தில் இருப்பார். பிறகு எந்த குழந்தைகள் பிறப்பு எடுப்பார்களோ அவர்கள் தாமதமாக வருகின்றார்கள் அல்லவா? பிறப்பு சொர்க்கத்தில் தான் இருக்கும்.
இளவரசராக முடியும். அனைவரும் முதல் நம்பரில் வந்துவிட முடியாது. வரிசை கிரமமாக மாயை உருவாகும் அல்லவா? தந்தை சொல்றாரு, குழந்தைகளை அதிகமாக முயற்சி செய்யுங்கள். நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக இங்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். சத்யநாராயணனுடைய கதையாகும். சத்திய லட்சுமியினுடைய கதை என்று ஒருபொழுதும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். அனைவரும் கிருஷ்ணன் மீது தான் அன்பு செலுத்துகின்றார்கள். கிருஷ்ணரை தான் ஊஞ்சலில் ஆட்டி விடுகின்றார்கள். ஏன் ராதைக்கு செய்வதில்லை? நாடகப்படி அவரது பெயர் தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உங்களது நண்பனாக ராதை இருக்கின்றார். இருந்தாலும் அன்பு கிருஷ்ணன் மீது இருக்கிறது. அவருடைய பாகவன் நாடகத்தில் இவ்வாறு இருக்கிறது. குழந்தைகள் எப்பொழுதும் பிரியமானவர்களாகத்தான் இருப்பார்கள். தந்தை குழந்தைகளை பார்த்து எவ்வளவு குஷி அடைவார்கள். ஆண் குழந்தை பிறந்து விட்டால் குஷி அடைவார்களா? பெண் குழந்தை பிறந்து விட்டால் வருத்தப்பட்டு கொண்டே இருப்பார்கள். சிலர் கொலையும் செய்து விடுகின்றார்கள். ராவணராஜ்யத்தின் நடத்தைகள் எவ்வளவு மாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. நீங்கள் அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள் என்று பாடம் செய்கின்றீர்கள். நான் குணங்களற்றவர்கள், எப்பொழுது மீண்டும் இவ்வாறு குணவான்களாக ஆகுங்கள் என்று தந்தை சொல்றார். நாம் பல முறை இந்த உலகிற்கு எஜமானர்களாக ஆகியிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டீர்கள். இப்போது மீண்டுமாக வேண்டும். குழந்தைகளுக்கு மிகுந்த குஷி இருக்க வேண்டும். ஆகா, சிவபாபா எனக்கு படிப்பு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். இதை அமர்ந்து சிந்தனை செய்யுங்கள். பகவான் எனக்கு கற்பிக்கின்றார். ஆஹா, எனது அதிர்ஷ்டமே, ஆஹா. இவ்வாறு சிந்தனை செய்து போதையில் மூழ்கிவிட வேண்டும். ஆஹா, அதிர்ஷ்டசாலி, ஆஹா, எல்லையற்ற தந்தை எனக்கு கிடைத்து விட்டார். நான் பாபாவை மட்டும் நினைவு செய்கிறேன். தூய்மை கடையை பிடிக்கின்றேன். நான் இவ்வாறு ஆகின்றேன். தெய்வீக குணங்களை தானம் செய்கிறேன். இது மன்மனா பாபா அல்லவா? பாபா என்னை இவ்வாறு ஆக்குகின்றார். இது நடைமுறையில் அனுபவம் விஷயமாக அப்படின்னு பாபா நமக்கு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. தந்தை இனிமேலும் இனிய குழந்தைகளுக்கு வழிமுறை கூறுகின்றார். சார்ட் வையுங்கள் அப்படின்னு எழுதுங்கள் மற்றும் ஏகாந்தத்தில் அமர்ந்து இவ்வாறு தனக்குள் உரையாடல் செய்யுங்கள். இந்த பேட்சை அனைத்து மார்பு பக்கம் அணிந்து கொள்ள வேண்டும். அது அணைத்து கொள்ள வேண்டும். பகவானுடைய ஸ்ரீமத் படி நான் இவ்வாறு ஆகி கொண்டிருக்கிறேன். இதை பேட்சி பார்த்து அவர் மீது அன்பு செலுத்தி கொண்டே இருங்கள். பாபா நினைவின் மூலம்தான் இவ்வாறு ஆகிறேன். பாபா, இது உங்களுடைய அதிசயமாகும். பாபா, நீங்கள் எங்களை உலகிற்கு எஜமானால் ஆக்குவீர்கள் என்பது எங்களுக்கு முன்பு தெரியாது. தீவிர பக்தியில் கழுத்தை அறுக்கும் கொள்வதற்கா சமமாகின்றார். உயிர் தியாகம் செய்கின்றார்கள். அப்பொழுதுதான் தரிசனம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் பக்த மாலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. பக்தர்களுக்கு மரியாதையும் இருக்கிறது. கலியுக பக்தர்கள் சக்கரவர்த்திகள் போன்று இருக்கின்றார்கள். இப்பொழுது குழந்தைகளாக உங்களுக்கு எல்லையற்ற தந்தையின் மீது அன்பு இருக்கிறது. ஒரு தந்தை தவிர வேறு யாருடைய நினைவு இருக்கக்கூடாது. முற்றில லைன் புத்தினுடைய கோடு தெளிவாக இருக்க வேண்டும். இப்பொழுது நமது 84 பிறவிகள் முடித்து விட்டது.
தந்தையினுடைய கட்டளைப்படி முழுமையாக நடந்து கொள்ள வேண்டும். காமம் மிகப்பெரிய எதிரி, அதன் மீது வெற்றி அடைய வேண்டும். தோல்வி அடைந்த பிறகு பச்சாதாபப்பட்டு என்ன செய்ய போகிறீர்கள்? எலும்பு முற்றிலுமாக உடைந்துவிடும், மிகப்பெரிய தண்டனை கிடைத்துவிடும். கரை நீக்குவதற்கு பதிலாக மேலும் அதிகமாகிவிடும். யோகாவே வராவே வராது. நினைவில் இருப்பதால் தான் மிகுந்த முயற்சி இருக்கிறது. நான் தந்தையினுடைய நினைவில் தான் இருக்கிறேன் என்று பலர் பொய் சொல்றாங்க. இருக்க முடியாது என்பதற்கு பாபாவுக்கு தெரியும். இதில் மாயனுடைய புயல்கள் அதிகம் வருகின்றது. கனவுகளும் அவ்வாறு வரும். முழுமையாக தொந்தரவு செய்யும். ஞானம் மிகவும் எளிது. சிறிய குழந்தையை புரிய வைத்துவிடும். மற்றபடி நினைவு யாத்திரையில் தான் மிகுந்த சண்டை இருக்கிறது. நான் அதிக சேவை செய்கிறேன் என்று குஷி அடைந்து விடாதீர்கள். தனது குப்தமான சேவை நினைவு செய்து கொண்டே இருங்கள். நான் சிவபாபா முதல் குழந்தை என்று போதை இவருக்கு இருந்தது. யாருக்கு? பிரம்ம பாபாவுக்கு. பாபா உலக படைக்கக்கூடியவர் என்றால் நாம சொர்க்கத்திற்கு எஜமான ஆவோம், இளவரசராக கூடியவன். இந்த உள்ளார்ந்த குஷி இருக்க வேண்டும். ஆனால் குழந்தைகளாக நீங்கள் எந்த அளவிற்கு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவிற்கு எனக்கு கிடையாது. பாபா அதிக சிந்தனை செய்ய வேண்டி இருக்கிறது. பாபா பெரிய மனிதர்களை ஏன் கவனிக்கின்றார் என்ற பொறாமை குழந்தைகளுக்கு வந்துவிடக்கூடாது. தந்தை ஒவ்வொரு குழந்தையின் நாடியை பார்த்து அவருக்கு நன்மை செய்யும் பொருட்டு ஒவ்வொருவரும் அவ்வாறு நடத்துகின்றார். ஒவ்வொரு மாணவனை எப்படி நடத்த வேண்டும் என்று ஆசிரியர் அறிவார். குழந்தைகளுக்கு இதில் சந்தேகம் வரக்கூடாது அப்படின்று சாகார முரளி முடிக்கின்றார். அச்சா, நல்லது. இனிமையில இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தையாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. எசன்ஸ் ஆஃப் தாரணா முதல் பாயிண்ட், ஏகாந்தத்தில் அமர்ந்து தனக்குள் உரையாடி கொள்ள வேண்டும். ஆத்மாவிற்குள் படிந்திருக்கும் கரையை நீக்குவதற்காக நினைவு யாத்திரையில் இருக்க வேண்டும். ஏகாந்த தனிமையில் இருக்கும், சாலிட்யூட்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம், எந்த ஒரு விஷயத்துல சந்தேகம் வரக்கூடாது, பொறாமையும் கூடாது, உள்ள அந்த குஷியுடன் இருக்க வேண்டும். தனது குப்த மறைமுகமாக சேவை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு சொல்றார். வரதானம், பெக்கர் டு பிரின்ஸ் பார்ட்டி நடைமுறையில் நடிக்கக்கூடிய தியாகி மற்றும் சிரேஷ்ட பாக்கியசாலி ஆத்மா ஆகுக. பெக்கர் டு பிரின்ஸ் அந்த பாட்டை நடைமுறையில் நடிக்கக்கூடிய தியாகி மற்றும் சிரேஷ்ட பாக்கியசாலி ஆத்மா ஆகுக. எப்படி வருங்காலத்தில் மகாராஜ உலக மகாராஜன் வள்ளலாக இருப்பீர்களோ அது போல இப்போது இருந்த வள்ளல் தன்மையுடைய சம்ஸ்காரத்தை இமர்ஜி செய்யுங்கன்னு சொல்றாரு. யாரிடம் இருந்தேனும் கொஞ்சம் சால்வேஷன் மீட்பு உதவி பெற்றுக்கொண்டு சால்வேஷன் கொடுப்பது என்ற சங்கல்பம் கூட இருக்கக்கூடாது. இதைத்தான் பெக்கர் டு பிரின்ஸ் என சொல்வது. சுயம் பெற்றுக்கொள்வதற்கான ஆசை இல்லை. இந்த அல்பகால ஆசையிலிருந்து பிச்சைக்காரராகி விடுங்கள்.
அத்தகைய பிச்சைக்காரர் தாம் சம்பன்னமூர்த்தி ஆவார்கள். யார் இப்பொழுது பெக்கர் டு பிரின்ஸ், அதாவது ஏழையிலிருந்து செல்வந்தர் அந்த பாட்டை நடைமுறையில் நடிக்கின்றார்களோ அவர்கள் சதா தியாகி மற்றும் சிரேஷ்ட பாக்கியசாலி என அழைக்கப்படுவார். தியாகத்தின் மூலம் சதா காலத்திற்கான பாக்கியம் தானாக வசமாகி விடும் என்றார். ஸ்லோகன்: சதா மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக சாட்சி நிலையுடைய இருக்கை மீது அமர்ந்து பார்ப்பவராகி ஒவ்வொரு விளையாட்டும் பார்க்கணும். சாட்சி எந்த சாட்சி திருஷ்டா அவ்யக்த சமிக்கை வந்து அசிரி அல்லது விதேக நிலையின் பயிற்சி செய்தீர்கள். நீங்கள் அசிரி ஸ்திதியினுடைய அனுபவம் செய்வதற்காக சூட்சும சங்கல்ப ரூபத்திலும் கூட எங்கேயும் பற்றுது இருக்கக்கூடாது. சங்கல்பத்தின் ரூபத்தில், தொடர்பத்தின் ரூபத்தில் அல்லது தனது எந்த ஒரு விசேஷத்தன்மையின் பக்கம் கூட பற்றுதல் இருக்கக்கூடாது. தனது ஏதாவது ஒரு விசேஷத்தன்மையின் பக்கமாக கூட பற்றுதல் இருக்குமானால் அந்த பற்றுதல் கூட பந்தனங்களிலிருந்து விடுபட விடாது. மேலும் அந்த பற்றுதல் அசிரியாக விடும், ஆகவும் விடாது அப்படின்ட்டு பாபா பகவத்கீதையினுடைய 18வது அத்தியாயம் அந்த பற்றுதல் பத்தி நஷ்டமாக ஸ்மிருதி லப்தா அதை பத்தி இன்னைக்கு நம்ம சொல்லாரு வந்து. ஸோ பாபா இன்னைக்கு அற்புதமா குற்ற பார்வை, அந்த கிரிமினல் பார்வை மாற்ற வேணும். ஒரே ஒரு பாபா மட்டும்தான் அந்த தூக்கு மேடையில வந்து தொங்கிக்கிட்டே இருக்கணும், வந்து அப்படியே மேலே ஓடிடணும், அவ்வளவுதான். இதுதான் பாபா நம்மிடம் எதிர்பார்ப்பது. அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 19/11/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் நினைவு என்ற தூக்கு பாசக்கயிற்றில் தன்னை மாட்டிக்கொள்ள வேண்டும். அதாவது சரீரம் மறந்த நிலைன்னு சொல்றாரு பாபா. நினைவின் மூலம்தான் ஆத்மாவானது உண்மையான தங்கமா ஆகும் அப்படின்று பாபா நினைவிலேயே இருக்கணும் அப்படின்று தலைப்பு சொல்றார். கேள்வி: எந்த பலம் குற்ற பார்வை உடனே மாற்றிவிடும்? எந்த பலம் வந்து குற்ற பார்வையை உடனே மாற்றிவிடும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு பாபா. அதாவது ஞானம் என்ற மூன்றாவது கண்ணினுடைய பலம் எப்பொழுதும் ஆத்மாவில் வந்து விடுகிறதோ அப்பொழுது குற்ற பார்வை உடனே முடிவடைந்து விடுகிறது. தந்தையினுடைய ஸ்ரீமத்தி என்னவென்றால், குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் உங்களுடைய சகோதர சகோதரர்களாய் இருக்கிறீர்கள். உங்களது கண்கள் ஒருபொழுது குற்றம் நிறைந்த ஆகவே முடியாது. நீங்கள் சதா நினைவினுடைய போதில் இருங்கள். ஆஹா எனது அதிர்ஷ்டம், ஆஹா எனக்கு பகவான் கற்பிக்கின்றார். இப்படியாக சிந்தனை செய்யும் பொழுது போதையுடன் இருப்பீர்கள் அப்படின்று அந்த குற்ற பார்வை, கிரிமினல் பார்வை, சிவில் பார்வையை மாற்றணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஆத்மா ஆத்மா பார்க்கணும். ஞானம் என்ற மூன்றாவது கண் இருந்தாலே போதும் அப்படின்ட்டு அழகா சொல்றாரு. சரி, அது கூட வரலன்னா ஆஹா என்னுடைய அதிர்ஷ்டம், ஆஹா பகவான் எனக்கு சொல்லாருன்னு மூன்று விதமான யுக்திகளை நீங்க பயன்படுத்தும். அப்போ வந்து குற்றப்பார்வை வராது.
ஓம் சாந்தி. இனிமேல இனிய ஆன்மீக குழந்தைகளுக்காக ஆன்மீக தந்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆன்மீக தந்தையும் ஆத்மாதான். ஆனால் அவர் முழுமையானவர், குறைகள் அற்றவர். அவருடைய எந்த கரையும், அதாவது துரு ஏற்படுவது கிடையாது. என்னிடம் கரை இருக்கிறது என்று சிவபாபா கூறுவாரா? அது முற்றிலும் கிடையாது. இந்த தாதா, அதாவது பிரம்மா, முழு கரையுடன் இருந்தார். இவரிடத்தில் தந்தை பிரவேசம் செய்தால் உதவியும் கிடைத்தது. மூல விஷயம் என்னவென்றால், 5 விகாரங்களுடைய காரணத்தினால் ஆத்மாவில் கரைப்படைந்து அஸ்தமா ஆகிவிட்டது. ஆக எந்த அளவிற்கு தந்தை நினைவு செய்வீர்களோ துரு நீங்கி கொண்டே செல்லும். பக்தி மார்க்கத்தினுடைய கதைகளை பல பிறவிகளாக கேட்டுக்கொண்டு வந்தீர்கள். இங்கு கூறப்படும் விஷயங்கள் முற்றிலும் தனிப்பட்டது அப்படின்றார். சங்கமகத்துல பாபா சொல்லக்கூடிய விஷயம். உங்களுக்கு இப்பொழுது ஞான கடலிலிருந்து ஞானம் கிடைத்து கொண்டிருக்கிறது. உங்களது புத்தியில் லட்சியம் இருக்கிறது. மற்ற எந்த சத் சங்கங்களும் லட்சியம் கிடையாது. எய்ம் அண்ட் ஆப்ஜெக்ட் அது பாபா சொல்றார். நாடகப்படி ஈஸ்வரன் சர்வ வியாபி என்று கூறி என்னை நிந்தித்து கொண்டே இருக்கின்றனர். இது நாடகம் என்ற கூட மனிதர்கள் புரிந்து கொள்வது கிடையாது. டைரக்டர், தயாரிப்பாளரும் நாடகத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கின்றார்கள். சர்வசக்திவான் என்று பாடப்பட்டாலும் அவரும் நாடகம் என்ற சக்கரத்தில் சுற்றி கொண்டே இருக்கின்றார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாபா சுயம் வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். என்ன புரிய வைக்கிறார்? எனது ஆத்மாவில் அழிவற்ற பாகம் பதிவாகி இருக்கிறது, அதன்படி கற்பிக்கின்றேன் என்று சொல்றார். எதையெல்லாம் கற்பிக்கின்றவனோ அவை நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் இந்த புருஷோத்தம சங்கமகத்தில் புருஷோத்தமர்கள் ஆக வேண்டும். சாதாரண சங்கமம் கிடையாது, புருஷோத்தம சங்கமம்னு சொல்லணும். பகவானுடைய மகா வாக்கியம் அல்லவா? குழந்தைகளாக நீங்கள் முயற்சி செய்து இந்த லக்ஷ்மினான ஆக வேண்டும் என்று தந்தை சொல்றார். நீங்கள் உலகிற்கு எஜமானர்கள் ஆக வேண்டும் என்று வேறு எந்த மனிதனும் கூற முடியாது. நாம் வந்திருப்பது உலகிற்கு எஜமானர்கள் ஆகுவதற்காக, அதாவது நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக என்பதை நீங்கள் அறிவீர்கள். பக்தி மார்க்கத்தில் பல பிறவிகளாக கதைகள் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிறது. எதை புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் இப்பொழுது புரிந்து கொண்டோம். உண்மையில் இந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் சொர்க்கத்தில் இருந்தது, இப்பொழுது கிடையாது. திருமூர்த்தி பற்றி குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மாவின் மூலம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. நான் கல்பம் கல்பமாக சங்கமகத்தில் வந்து குழந்தைகளாக உங்களுக்கு கற்பிக்கிறேன் என்று தந்தை சொல்றார்.
இது பாடசாலை அல்லவா? இங்கு குழந்தைகள் நடத்தைகள் சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். 5 விகாரங்களை நீக்க வேண்டும். நீங்கள் தேவதைகளுடைய முன் சென்று நீங்கள் அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள், நாங்கள் பாவிகள் என்று சொல்றாங்க. பாரதவாசிகள் தான் தேவதைகளாக இருந்தார்கள். சத்தியுகத்தில் இந்த லட்சுமி நாராயண பூஜைக்குரியவர்களாக இருந்தார்கள். பிறகு கலியுகத்தில் பூஜாரிகள் ஆகிவிட்டார்கள். அழகா சொல்றாரு பாரு, நம்ம நிலை எடுத்து சொல்றாரு வந்து. இப்பொழுது மீண்டும் என்ன செய்யணும்? பூஜைக்குரியவர்களாக ஆகிக்கொண்டே இருக்கின்றனர். பூஜைக்குரியவர்கள் சதோப்பிரதான ஆத்மாக்களாக இருந்தார்கள். அவர்களது சரீரமும் சதோப்பிரதானமாக இருந்தது. ஆத்மா எப்படியோ அப்படிதான் சரீரம். தங்கத்தில் கலப்படம் செய்கின்ற பொழுது அதன் மதிப்பு எவ்வளவு குறைந்து விடுகிறது. உங்களது மதிப்பு மிக உயர்வாக இருந்தது. இப்பொழுது மதிப்பு எவ்வளவு குறைவாக ஆகிவிட்டது. நீங்கள் பூஜைக்குரியவர்களாக இருந்தீர்கள், இப்பொழுது பூஜாரிகளாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது எந்த அளவிற்கு தந்தை நினைவு செய்வீர்களோ அந்த அளவிற்கு கரைகள் நீங்கும் அப்படின்ட்டு பாபா நமக்கு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பூஜைக்குரியலிருந்து பூஜாரி, பூஜாரி இருந்து பூஜைக்குரியவர்.